தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் 80, இறை திருவசனம் 17. உமது வலப்பக்கம் இருக்கும் மனிதரை உமது கை காப்பதாக. உமக்கென்றே நீர் உறுதி பெறச் செய்த மானிட மைந்தரை காப்பதாக. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. என் வெளிச்சம் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்கதானப்பா. என் வெளிச்சம் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்கதானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. அன்பின் தெய்வமாய், அணைக்கும் ஆண்டவராய், விசுவாச கேடயமாய், ஆவியாரின் பட்டயமாயிருக்கும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய நல் ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், ஆராதிக்கின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். நேசிக்கும் நேசராக, தேற்றும் தேவனாக, பரிசுத்த ராஜாவாக, பரலோக வேந்தனாக இருந்து எம்மை வழி நடத்துபவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கருணை உள்ளம் படைத்தவரே, உம்மை வாழ்த்துகின்றோம். காக்கின்ற தெய்வமே, உம்மை வணங்குகின்றோம். மன்னிக்கும் மணவாளரே, உம்மை ஆராதிக்கின்றோம். மனமாற்றும் மன்னவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இதோ இந்த நாளில காலையில் இருந்த நேரம் வரையிலும் நீர் எங்களோடு இருந்து எங்களது எண்ணங்களை, எங்களது உணர்வுகளை அளவிட முடியாத வகையில் ஆசிர்வதித்து வழி நடத்தினீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கருணையினால் எம்மை அனைவரையும் நேசித்தவரே, நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே, இந்த வாழும் வாழ்க்கையெல்லாம் உமக்கு நாங்கள் ஒப்பு கொடுத்து எழுந்த காலை பொழுதிலிருந்து இந்த நொடி பொழுது வரையிலும் உமது அக்கினி சிறகுகளால் அபிஷேக இரத்தத்தால் எம்மை உறுதிப்படுத்தினீரே ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். பெயர் சொல்லி எம்மை அழைத்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீதிமானாய் எம்மை ஒவ்வொருவரையும் மாற்றி வருகிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கட்டுக்களை நீக்கி வருகிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். காயங்களை ஆற்றி வருகிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். வல்லமையை கொடுத்து வரங்களை எல்லாம் பொழிந்து வருகிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். பாவங்களை மன்னித்து பரிசுத்த வாழ்வு வாழ எம்மை அழைத்த தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கலக்கத்தை மாற்றி கண்ணீரை துடைத்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எம் ஒவ்வொருவரையும் உள்ள நோய்களையும் உடல் நோய்களையும் ஆன்ம நோய்களையும் தொட்டு சுகம் கொடுத்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தோளில் வைத்து சுமந்து வருபவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் அனைவரையும் உம் திவ்ய கரங்களிலே ஒப்பு கொடுக்கின்றோம். எங்கள் சிந்தனை, சொல், செயலாற்றல், உடல், பொருள், ஆவியின் அனைத்தையுமா இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதித்திருக்கின்றீர். சிறப்பாக இந்த மே மாதத்தின் இறுதி செவ்வாய்க்கிழமை கோடி அற்புதர் பதுவை புனிதருக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த நாளில பதுவை புனிதரின் பரிந்துரை வழியாக நீர் எம் குடும்பங்களுக்கும் எம் இந்திய திருநாட்டிற்கும் எமது கிராமத்திற்கும் எமது ஊருக்கும் எமது மறைமாவட்டத்திற்கும் எமது அருகில் வசிக்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் செய்து வருகின்ற சகல உபகாரங்களுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். தொடர்ந்து புனிதரின் பரிந்துரை எங்கள் அகில உலகத்தில் உள்ள அனைவர் மேலும் இருக்க வேண்டி நாங்கள் ஜெபிக்கின்றோம். சிறப்பாக ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட தங்களது பிறந்த நாள் விழா, திருமண நாள் விழா, இன்னும் பல்வேறு விதமான சுப காரியங்களை கொண்டாடி மகிழ்ந்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒரு புதிய ஆண்டை நீர் கொடுத்திருக்கின்றீர். வருகின்ற தொடர்கின்ற ஆண்டிலே நீர் உமது தூய வல்லமையாலும் ஆற்றலாலும் சக்தியாலும் நிரப்பி காத்தருள வேண்டுமாய் ஜெபித்து, இந்த அகிலத்தில் இந்த இரவு வேளையில் எமது ஜெப உதவியை நாடி உமது அருளை நாடி தேடி ஆர்வத்தோடு இருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் உமது கருணையால் ஆசிர்வதித்து உமது வலக்கரத்தால் தாங்கி இடக்கரத்தால் அரவணைத்து வழிநடத்திட வேண்டுமென்று எங்கள் ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.